வணக்கம். நிஃப்டி மே ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை ஒன்பது மணி முப்பத்தாறு நிமிடம், அதாவது இருபத்தொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எடுக்கப்பட்டது. இப்போ கரண்ட் இப்போ வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணுன்னு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போ என்னென்னா, சனிக்கிழமை கேண்டிலை வச்சு பார்த்தா என்னுடைய ஃபார்முலா படி இது மேலே போகணும். இது வந்து எப்படின்னா மேலே போகணும். இதுதான் இது. இப்போ சரி, இப்போ நிலைகளை பார்ப்போம். இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு என்ற நிலைகளை கடந்து வர்த்தகமானால் நான் எதிர்பார்த்த அப் ட்ரெண்ட் இருக்கும். டார்கெட் வந்து இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தாறு, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ். சரி, இப்போ இதற்கும் கீழே வர்த்தகமானால் நான் எதிர்பார்த்த அப் ட்ரெண்டு இருக்காது, கீழே போகும். கீழே என்ன நிலைன்னா டவுன் ட்ரெண்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபது. சரி, ஃபர்தர் லெவல்ஸ் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபதை கடந்தால் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி எண்பத்தாறு என்ற நிலை வரை போகக்கூடும். ஆனால் நீ இது என்ன பிரச்சனைனா, இதில் வந்து பெரிய டார்கெட்டாக இருக்கிறனால தப்பிதமான சிக்னல் வர வாய்ப்புண்டு. ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை மேற்கொள்ளவும். சரி, கீழே further level on down side கீழே இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபதை உடைத்தால் இருபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எட்டு மற்றும் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சு என்ற நிலைகள் வரை கீழே விழக்கூடும். இதற்கு தகுந்தபோல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். வர்த்தகம் வெற்றி வர வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.